ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினம்தோறும் இரவு தூங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். யாரெல்லாம் இப்படி உறங்குவீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உடலுக்கும் சரி உள்ளத்திற்கும் சரி. எப்பொழுதுமே காலங்காலமாக நம்ம பயன்படுத்தி வந்த ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா பாய். தமிழர்கள் காலங்காலமாக பாயில் படுத்து வருவதுதான் வழக்கமாக இருந்தது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா வேகமாக பாயில் உறங்கும் பழக்கம் அழிந்து கொண்டே வந்தது. மெத்தையில் உறங்குவது உடல் சூட்டை அதிகரிக்க செய்யும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃபோம் அந்த மெத்தை ஆடம்பரத்திற்கு பார்த்தீங்கன்னா வாங்கி போட்டால் அதில் எப்படி ஆரோக்கியம் கிடைக்கும்? பாயில் இப்படி உறங்குவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாயில் உறங்குபவர்களும் சரி, மெத்தையில் உறங்குபவர்களும் சரி, தவறாமல் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நமக்கு இதனால் கூட பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். நம்ம காலையில் எழுந்திருக்க முடியாததற்கு காரணம் இது கூட இருக்கலாம். அதனால் ஒரு நான்கு நாட்கள் இந்த ஒரு முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வேகம் கிடைக்கும், உத்வேகம் கிடைக்கும். உங்களிடம் உள்ள அந்த தரித்திரங்களும் விலகி செல்லும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போதுள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அனைவருமே மெத்தையில் தான் தூங்குவாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்ததுக்கப்புறம் தான் தெரியும் மெத்தையை விட பாய் தான் ரொம்பவும் ஒரு நல்லது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் பாயில் உறங்குவதான் அதிகமாக விரும்புவார்கள் அப்படின்னு ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறுபது வயதிற்கு மேல் பார்த்தீங்கன்னா உடலில் அந்த இரத்த ஓட்டம் சீராக இருப்பது கிடையாது. மல்லாக்கப்படுத்து கையையும் காலையும் விலாசமாக நீட்டி சௌகரியமாக படுக்கும் பொழுது தான் உடல் முழுவதும் அந்த இரத்தம் அழுத்தமானது சீராக பாய்ந்து உடலை சோர்வடையாமல் நல்லபடியாக வைக்கும். இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மெத்தையில் தூங்கி காலையில் எழுந்திருக்க நினைச்சாலே முடியாது. சில நேரங்களில் அந்த சரியான உறக்கமும் கிடைப்பது கிடையாது. நீங்கள் கா மெத்தையில் தூங்கி எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா தூங்குன மாதிரியும் இருக்காது, ஒரு டயர்டான ஃபீலிங்லேயே இருக்கும். இதே நீங்கள் காலையில் பாயில் எழுந்து உறங்கிட்டு அந்த பாயை மடித்து வச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்ட வேலையை சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலும் உடலில் இருக்கும் கொழுப்பையும் குறைக்கவும் இந்த பாயானது உதவும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தான் முதியவர்கள் பெரும்பாலும் வயதானதற்கு அப்புறம்தான் எப்போதும் பார்த்தீங்கன்னா பாயையவே தேடுவாங்க. மெத்தையில் படுத்தா தூக்கம் வராது, உருண்டுக்கிட்டே இருப்பாங்க. கீழே தரையில் பாயில் படுத்தா அப்படி தூக்கம் வரும்.
உடல் ஆரோக்கியத்தையும் மேம்பட செய்யும். உடல் உள்ள கொழுப்பையுமே குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பாய்க்கு உண்டு. நம்ம கோரப்பாயில் படுத்து உறங்கினால் கிடைக்கும் ஆரோக்கியம் மெத்து மெத்துன்னு இருக்கின்ற மெத்தையில் படுத்தால் பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது என்பதை முதலில் ஆணித்தனமாக நம்ப வேண்டும். நீங்கள் நான்கு நாட்கள் பாயிலும் பின் நான்கு நாட்கள் மெத்தையிலையுமே உறங்கி பாருங்கள், எது சிறப்பென உங்களுக்கே புரிந்துவிடும். பாய் உடல் சூட்டை உள்வாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டுள்ளது. எனவே பாயில் படுப்பதால் உடலில் இருக்கும் உஷ்ணம் குறைந்து உடல் குளிர்ச்சி பெறும். உடல் குளிர்ச்சி அடைந்தால் ஆரோக்கியம் பலப்படும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம அந்த தரையோட தரையாக பாயில் பார்த்தீங்கன்னா படுப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் சூட்டு, மேல் வலி, இந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல் வலியில் அவதிப்படுறவங்க மெத்தையில் படுத்தாங்கன்னா அந்த வலியானது குறையாது. இதே நீங்கள் கா பாய் விரித்து தரையில் படுத்து பாருங்கள், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். எழுந்திருக்கும் பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த தூங்கி எழுந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை பார்த்தீங்கன்னா பாயில் தான் கிடைக்கும். இப்போ தெரியாது, சில பேர் பார்த்தீங்கன்னா மெத்தையில் அதை தூங்கி அந்த சுகத்தை கண்டிருப்பாங்க. ஆனால் பிற்காலத்தில் அந்த முதிய நம்மளுடைய வயது முதிர்ந்து நம்ம செல்லும் பொழுது அந்த நேரத்தில் அதனுடைய வேலையை காட்டும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் மெத்தையில் படுத்து உறங்கினாலும் உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியமானது சரியாகுது. தரையில் நீங்கள் படுத்து உறங்கும் பொழுது அது நல்லபடியான ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கருவுற்ற தாய்மார்கள் பாயில் உறங்கும் பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா சுகப்பிரசவமாகும். இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகளுமே அவர்களுக்கு வெகுவாக குறைந்துவிடும். பாயில் உறங்குவதனால வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் மிகவும் நல்லது. குழந்தை பிறக்கும் குழந்தை பிறந்த பிறகும் பார்த்தீங்கன்னா பாயில் உறங்க வைக்கும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதனால் சிசுவிற்கு கழுத்தில் ஏற்படும் சுளுக்குகள் போன்ற பிரச்சனைகளும் தடுக்கப்படும். பச்சிளம் குழந்தைக்கு பாய் தான் சிறந்த ஒரு படுக்கையாக அமைய முடியும். இதனால் குழந்தையின் முதுகெலும்பும் சீராகி குழந்தை வேகமாக வளர இது உதவி செய்யும். அதாவது சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வளர்வதற்கு இந்த வளர்ச்சி எல்லாமே தடைபடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் பாயில் தூங்க வைப்பது அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பு கொடுத்து ஊட்டத்தை கொடுத்து முதுகெலும்பை சீராகி அவர்கள் வேகமாக அந்த திறன்களை பெற்று வளருவதற்கும் உதவும். சிசுவின் நலனுக்காகவும் தாயின் நலனுக்காகவும் மெத்தையை தவிர்த்து பாயை பயன்படுத்துவது தான் மிகவும் ஒரு அருமையான விஷயம். இதே எல்லாருமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாருமே இதை கடைபிடித்து கொண்டு தெரிஞ்சவங்க இதை க கடைபிடிப்பாங்க. தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா மெத்தையில் தான் தூங்குவாங்க. அதனால் தெரிஞ்சது கேட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு மெத்தையிலேருந்து தரையில் கீழே தூங்கி தான் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெத்தையில் படுத்த அந்த சுகம் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே தரையில் தூங்கும் பொழுது நமக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மெத்தையை விட தரையில் நீங்கள் படுத்த உடனே உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும்.
நல்ல தூக்கமும் வரும். கை கால்களை நல்லா நீட்டி பார்த்தீங்கன்னா உறக்கம் அப்படிங்கிறது மெத்தையை விட பாயில் படுப்பது தான் சிறந்த ஒரு உறக்கம், ஆரோக்கியம், சுறுசுறுப்பு எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இப்போ எக்ஸாமுக்கு படிக்கின்ற மாணவ மாணவிகளும் பார்த்திங்கன்னா இளம் வயதில் வரக்கூடிய அந்த கூன் முதுகு ஏற்படாமல் இருக்க தொடர்ந்து பாயில் படுத்து வருவதை வழக்கமாக வைத்திருக்கலாம். இளம் வயதிலேயே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு கூன் விழுவதை பார்த்திருப்போம். இந்த பிரச்சனை தீர அவர்கள் தொடர்ந்து பாயில் உறங்கி வர பலன் கிடைக்கும். நீங்கள் வாங்கும் அந்த பாயானது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் மூணு ஆண்டுகள் வரை அதன் தன்மையில் மாறாமல் இருக்கும். மூணு ஆண்டுகள் வரை பார்த்திங்கன்னா நம்ம பாயை எப்படி வச்சுருக்கோமோ அதை பொறுத்து யூஸ் பண்ணுறது. ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா அதை அதாவது நீட்டாக வச்சுருப்பாங்க, ஒரு சிலவங்க அதை கிழிச்சிருவாங்க. உங்களுக்கு அது பிஞ்சிருச்சுன்னா வேறு பாய் வாங்கிடுங்க, இல்லைன்னா மூணு வருஷத்திற்கு பார்த்திங்கன்னா நம்ம தவறாமல் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு பாயின் தரம் குறைந்துவிடும் மூன்று வருஷத்துக்கு அப்புறம் அதிகபட்சம். அதற்கப்புறம் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை புதியதாக வாங்குவது நல்லது. நல்ல ஒரு பாயாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் இதே மாதிரி வாங்கி வச்சு அதிலேயே தூங்குங்க. ஏன்னா இப்போது உள்ள காலகட்டத்தில் நம்மளுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வருவதே ஆடம்பரம் தான். ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தரையிலேயே தான் தூங்கியிருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே மெத்தைகள் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாம் சரிதான், தவறாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் உடல் ஆரோக்கியத்தும் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு மெத்தையை விட பாய் தான் பெஸ்ட்டு. ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம மெத்தையில் தூங்குகிறோம். ஆனால் நல்ல இரவு முழுவதும் எப்போயாவது பார்த்திங்கன்னா பகலில் நம்ம தூங்குவது அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனால் நெடுநூறு நெடுநேரம் நம்ம தூங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பாயில் தூங்குவது தான் மிகவும் சிறப்பு. அந்த முதிர்ச்சியான நம்மளுடைய முதுமை பருவத்தில் நமக்கு வயதானதுக்கப்புறம் இந்த மாதிரியான உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே கட்டில் இருக்குது, மெத்தை இருக்குது, விதவிதமாக பார்த்திங்கன்னா நம்ம மரக்கட்டையில் மர மரத்திலான அந்த கட்டிலெலாம் செஞ்சு போட்டு நம்ம தூங்கத்தான் செய்கிறோம். ஆனால் அப்போது உள்ள காலத்தில் யாருமே இந்த மாதிரி தூங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய உடல் அதாவது அப்போ உள்ளவங்க இப்போயும் கம்பீரமாக நடந்துக்கு வருவதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க நல்லபடியாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த தரையில் படுக்கிறதை விட்டுட்டு மெத்தையில் தான் தூங்குறாங்க. அதனாலேயே உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தரக்குறைவாக சென்றுவிடும். ஆனால் மேக்ஸிமம் பாயை யூஸ் பண்ணுறதுலையே நீங்கள் பழக்கப்படுத்திக்கிடுவது ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைகளுக்குமே பாயில் தூங்குவதை இளம் வயதிலிருந்தே கடைபிடித்து வாருங்கள். மெத்தை இருக்கலாம், எப்போதாவது நம்ம அதில் படுத்துக்கலாம். ஆனால் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பாயிலே நீங்கள் தூங்குவது தான் உங்களுக்கு சீக்கிரம் அது க்யூர் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வழிவகை செய்யும். பழைய பாய் ரொம்ப நஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தைப்பொங்கல் வரதுக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை வரும், அதில் போட்டு எரிப்பது உண்டு. இரும்பு கட்டில், மரக்கட்டில், அந்த மாதிரி பெட்டு போன்றவற்றை விட பன்மடங்கு நல்ல பலன்களை இந்த பாய் பார்த்திங்கன்னா தரும். சிறந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது.
கல்யாணத்தில் இப்போ கல்யாணம் முடிஞ்ச தம்பதிகளுக்கு பார்த்திங்கன்னா சீர்வரிசைகளை கொடுக்கும் பொழுது இந்த பாய் இல்லாமல் ஒரு சீர்வரிசை இருந்ததே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஃபேஷன் டெக்னா அதாவது நவநாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ரொம்ப வசதி படைத்தவர்களெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க. அப்போ அவங்க பூரா பார்த்திங்கன்னா இந்த முதலிரவு அப்படிங்கிறதே அதாவது பெட்டில் தான் இது பண்ணுவாங்க. ஆனால் எப்பொழுதும் இந்த பாய் அப்படிங்கிறது தான் பாரம்பரியது, அதுதான் உடல் ஆரோக்கியம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. அந்த அளவிற்கு தொன்று தொட்டு பாய் நம் வீட்டில் ஒரு அங்கமாகவே இருந்து வருகிறது. எல்லோர் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இப்போ பஞ்சு மெத்தை கட்டில் எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் அந்த பாயானது பார்த்திங்கன்னா ஒரு மூலையில் இருந்து கொண்டு தான் இருக்கும். விருந்தினர்களின் வருகையை எதிர்நோக்கியபடியே யாராவது விருந்தாளிங்க வருவாங்க, அப்போ அந்த பாயை தூக்கி நம்ம அவங்ககிட்ட கொடுப்போம். ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம மெத்தையிலேயே தூங்குவோம். அதனால் புரிஞ்சுக்குவோம், உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பாய் தான் பெஸ்ட்டு. அதை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனை விதமான மெத்தைகள் வந்தாலும் சரி, கோரைப்பாய் ஒன்றுக்கு அது ஈடாகாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் பாயினுடைய அருமையை, அவங்களுடைய அந்த உடல் தோற்றத்தை பாருங்கள், இப்போ நீங்கள் இருக்கின்ற அந்த தோற்றத்தை பாருங்கள். இரண்டுலேயுமே நீங்கள் உறங்கி தான் பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள். இதை கேட்குறவங்க நீங்கள் மெத்தையிலே தூங்கிட்டு இருந்தாலும் ஒரு ஒரு வாரத்திற்கு பாயில் தூங்கி பாருங்கள். காலையில் நல்ல விழிப்பு ஏற்படும், உடலில் உள்ள வலிகள் சரியாகும், உடலே சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எப்போதுமே அந்த ஏற்றத்தில் மெத்தையிலே தூங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு அசௌகரியத்தை தான் கொடுக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் அனைவருமே நினைவில் கொண்டு தவறாமல் இதை செய்து பாருங்கள். உடலில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. அனைத்தையுமே குணமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக பாய் செயல்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.